தமிழ் சொந்தங்களே, கூடங்குளம் அணுமின் நிலையம் தமிழ் இனத்திற்கு மிகப்பெரிய அவலமாக வந்து முடியும். இந்த அணுமின் நிலையம் வேண்டாம் என்று நாம் நம்முடைய உச்சகட்ட போராட்டத்தை தொடங்கி இன்றைக்கு 757 நாட்கள் உருண்டோடிவிட்டன. இடிந்தகரை மக்களும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்ட கடலோர மக்கள் அனைவரும், உட்பகுதி மக்களும், தமிழகமெங்கும் உள்ள நம்முடைய ஆதரவு சக்திகளும் இயக்கங்களும் மக்களும், இந்தியா முழுவதும் இந்த உலகம் முழுவதும் உள்ள பல்வேறு ஆதரவு இயக்கங்களும் மக்களும் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வந்திருக்கிறோம். இந்த போராட்டத்தில் தங்கள் இன்னுயிரையே ஈகம் செய்து நம்முடைய போராட்டத்திற்கு ஒரு மிகப்பெரிய தியாகம் செய்த 4 தியாகிகள் மணப்பாடு அந்தோணி ஜான், இடிந்தகரை சகாயம், இடிந்தகரை ரோஸ்லின், கூடங்குளம் ராஜசேகரன் ஆகிய 4 ஈகைகளுடைய அந்த தியாகத்தை நினைவு கூறுவதற்காகவும் நம்முடைய போராட்டத்தின் அடுத்த கட்டத்தை திட்டமிடுவதற்காகவும் இந்த நிகழ்வை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தினுடைய எளிய எளிதான பங்கை நாம் செய்து கொண்டிருக்கும் போது இடிந்தகரையிலே நம்முடைய போராட்டத்தை தமிழகமெங்கும் இந்தியாவெங்கும் இட்டு செல்கிற பல தலைவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள்.
யார் யார் கலந்துருக்கு?
இந்த நினைவு அஞ்சலிக்கும் நம்முடைய அடுத்த கட்ட போராட்டத்தை திட்டமிடுவதற்காகவும் இந்த தலைவர்களை நாம் அழைத்திருந்தோம். கிட்டத்தட்ட அழைத்த தலைவர்கள் அனைவருமே உடனடியாக தங்களுடைய அலுவல்களை ஒதுக்கி வைத்துவிட்டு இங்கே வந்திருக்கிறார்கள். தமிழ் தேச பொது உடைமை கட்சியினுடைய தலைவர் நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா மணியரசன் தன்னுடைய குடும்பத்தோடு தோழர்களோடு இங்கே வந்திருக்கிறார்கள். திராவிடர் விடுதலை கழக தலைவர், நம்முடைய கூடங்குளம் எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்குரிய ஐயா கொளத்தூர் மணி அவர்கள் வந்திருக்கிறார்கள். கம்யூனிஸ்ட் கட்சி மக்கள் விடுதலை இயக்கத்தை சார்ந்த பொதுச் செயலாளர் தோழர் மீதா பாண்டியன் நமக்கு மிக அறிமுகமானவர், கூட்டமைப்பினுடைய முக்கியமான தலைவர், அவரும் வந்திருக்கிறார். தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் தோழர் வேல்முருகன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் தோழர் வன்னியரசு வந்திருக்கிறார். மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவஹருல்லா நமக்கெல்லாம் நன்கு அறிமுகமானவர். நம்முடைய பிரச்சனையை சட்டமன்றத்திலே எதிரொலித்த ஒரே அரசியல் தலைவர். தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் சகோதரர் அப்துல் சமது வந்திருக்கிறார். SDPI கட்சியை சார்ந்த தோழர் நெல்லை முபாரக் அவர்கள் வந்திருக்கிறார்கள். தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் தோழர் KM Sharif வந்திருக்கிறார். தமிழர் தேசிய இயக்கத்தின் சார்பாக ஐயா நெடுமாறன் அவர்களை அழைத்திருந்தோம். ஐயா உடல் நலம் சரியில்லாததாலும் ஐயா பரந்தாமன் ஏற்கனவே நம் ஊருக்கு பல முறை வந்து நம்மை ஊக்குவித்தவர் என்ற முறையிலும் ஐயா பரந்தாமன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா வைகோவோடு பேசினோம். 15ஆம் தேதி மாநாட்டு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருப்பதால் அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் ஐயா அழகு சுந்தரம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். மே 17 இயக்கத்தினுடைய தோழர் திருமுருகன், பூவுலகின் நண்பர்களுடைய தோழர் சுந்தரராஜன், தமிழ் தேச மக்கள் கட்சியினுடைய தலைவர் தமிழ் நேயன், தோழர் தமிழ் நேயன், தமிழக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தோழர் அதியமான், CPIML விடுதலை கட்சியினுடைய தோழர் ரமேஷ், தோழர் சமர்ப்பா குமரன் மற்றும் பல்வேறு இயக்கங்களை சார்ந்த தோழர்கள் பெயர்களை குறிப்பிட்டு சொல்ல முடியாமைக்கு மன்னித்துக் கொள்ளுங்கள். பல்வேறு இயக்கங்கள் தமிழகம் முழுவதும் இருந்து பல்வேறு இயக்க தலைவர்கள் தோழர்கள் வந்திருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தோழர் சீமான் தனது துணைவியாரோடு வரவிருக்கிறார். இப்படி வந்திருக்கிற அனைத்து தலைவர்களையும் இயக்க தோழர்களையும் இடிந்தகரை ஊர் மக்கள் சார்பாக, இடிந்தகரை ஊர் கமிட்டி சார்பாக, இடிந்தகரை பங்கு தந்தை சார்பாக, அணுசக்திக்கு எதிரான மக்கள் இயக்கத்தின் போராட்டக்குழு சார்பாக வாழ்த்தி வரவேற்று எங்களை அழைத்து செல்லுங்கள், எங்களை வெற்றிக்கு இட்டு செல்லுங்கள் என்ற அன்பான கோரிக்கையோடு வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.